அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம். கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? இது மடத்தனம், இது மடத்தனம். உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமையில் மடவார்கண் உண்டு. செல்வம் இருந்தும் வறுமையில் வாழ்வது போன்று விருந்தினரை பேணாமல் விருந்தினரை புறக்கணிப்பதே சிறந்த மடத்தனம் என்று சொல்கிறார். வந்த விருந்தினரை அவர் முகசுளிப்போடு பேசுவது, அவரை விரட்டி அடிப்பது போன்றதெல்லாம் மிகப்பெரிய மூடத்தனம், மடத்தனம் என்று சொல்கிறார். ஒரு விரோதி ஆனாலும், வீட்டுக்கு வந்தவர் விரோதி ஆனாலும் முகமலர்ச்சியோடு அவருக்கு வேண்டியதை நாம் கொடுக்க வேண்டும். அதுதான் சிறந்தது. இது செய்யாதவர் மட மடையன் என்று குறிப்பிடுகிறார், மூடர் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.